நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான தேங்காய் பால் முறுக்கு தாங்க பார்க்க போறோம். இன்ஸ்டன்ட் அரிசி மாவுல ரொம்பவே டேஸ்டா ஈஸியா செஞ்சிடலாங்க. கடையில வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்ல கிறிஸ்பியா நல்ல டேஸ்டா இருக்குங்க. நம்ம நார்மலான முறுக்கு சாப்பிட்ற மாதிரி இல்லாம தேங்காய் பால் முறுக்கு இன்னுமே எக்ஸ்ட்ரா டேஸ்டா இருக்கும். அந்த மைல்டான தேங்காவோட ஸ்வீட்னஸோட முறுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. எனக்கு என்னோட பர்சனல் ஃபேவரட்னா இந்த தேங்காய் பால் முறுக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான தேங்காய் பால் முறுக்க ரொம்ப ஈஸியா இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தேங்காய் பால் முறுக்கு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாங்க. மெஷரிங் கப்ல ஒரு கப் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா டைட்டா தேங்காவை துருவி எடுத்து வச்சிருக்கேங்க. அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். நமக்கு திக்கான தேங்காய் பால் ஒரு கப்பும் அரை கப் தண்ணி தேங்காய் பாலும் தேவைப்படுங்க. இப்ப தேங்காய் பாலை நல்லா அரைச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு துணி போட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்ப நல்லா பிழிஞ்சு தேங்காய் பாலை வடிகட்டி எடுத்துட்டேங்க. மீதி இருக்கிற தேங்காயில எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு நான் தண்ணி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து ஒரு கப் அளவு நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து கிடைச்சிருக்கு. இது இருக்கட்டும். நான் இன்னைக்கு ரெண்டு கப் அளவுக்கு இன்ஸ்டன்ட் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து நம்ம சேர்த்து நல்லா வறுத்து எடுக்கணுங்க. கடாயில அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டேன். உளுந்தோட நிறம் மாறாம மீடியம் டு லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் உளுந்த நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, உளுந்த நல்லா வறுத்துட்டேங்க. வாசம் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்க கையில எடுத்து பாத்தீங்கன்னா உளுந்து நல்லா சூடா இருக்கணும். இப்ப உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். கொர கொரன்னு இல்லாம நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. இப்ப உளுந்து மாவை நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இதை ஜல்லடையில கொட்டிக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. என்னதான் நைஸா அரைச்சாலும் சின்ன சின்ன குருணை இருக்கும். அது இருந்தா முறுக்குக்கு நல்லா இருக்காது, வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ உளுந்து மாவை நல்லா சலிச்சுட்டேங்க. பாருங்க, சின்ன சின்ன குருணை இருக்கு. இதை வேற ஏதாவது நம்ம செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உளுந்து மாவோடையே ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்புக்கு கால் கப் உளுந்து எடுக்கணுங்க, சரியா இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஆயில நல்லா சூடுபடுத்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்ப நல்லா கை வச்சு பெசரிட்டேங்க. நம்ம சேர்த்த உப்பு, எள்ளு, பட்டர் எல்லாமே நம்ம மாவோட ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டாச்சு. இதோடவே நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிருக்கிற திக்கான தேங்காய் பால் ஒரு கப்பை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, ஒரு கப் தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இது போக எக்ஸ்ட்ராவா அரை கப் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் நமக்கு தேவைப்படும். அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்ல சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கலாங்க.
ஒட்டுக்கா ஊத்தாம செகண்ட் வாட்டி ஊத்துற தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி இந்த மாதிரி நல்லா சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டா இருக்கணும். பாருங்க, மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி நீங்க தொட்டு பா பார்க்கும்போது ரொம்பவே சாஃப்டா உள்ள இறங்கணும். அவ்வளவுதான், நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். அப்புறம் மாவு ரெடியா இருக்கு. முறுக்கு போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமா மாவு வந்து எடுத்துக்கிறேங்க முறுக்கு குழலுக்கு தேவையான அளவுக்கு. இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு நான் இன்னைக்கு இந்த தட்டு யூஸ் பண்ணி தான் முறுக்கு வந்து சுட போறேன். இப்போ நம்ம முறுக்கு பிடியில போட்டுடலாம். மாவு உள்ள சேர்த்துடலாம். மீதி மாவு காயாம இருக்கிறக்காக அப்படியே மூடி வச்சிடலாங்க. இருக்கட்டும். நான் இன்னைக்கு முறுக்கு பிழிஞ்சு எடுக்கிறக்காக இந்த மாதிரி வெள்ளை துணி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு டைரக்டா நீங்க எண்ணெயிலேயே பொரிச்சுக்கிறீங்கனாலும் பொரிச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்ல முறுக்கை சுத்தி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு முறுக்கையும் சுத்திக்கிறேங்க. உங்களுக்கு ஈஸியாவே இருக்கும் முறுக்கு சுத்துறதுக்கு. மாவு ரொம்ப டைட்டா இல்லாம மீடியமான கன்சிஸ்டன்சில சாஃப்டா பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் கரெக்டா இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா வருதுன்னு. இது போல முறுக்க ஒரு நாலஞ்சு முறுக்க ஒட்டுக்க நம்ம துணியில சுத்தி வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு வேலை ரொம்ப ஈஸியா இருக்குங்க. பாருங்க, துணியில ஒட்டாம எவ்வளவு அழகா முறுக்கு வெளியே வருதுன்னு. இது இருக்கட்டும். முறுக்கு பொரிக்கிறதுக்காக ஆயில மீடியம் ஃபிளேம்ல ஹீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்த வேண்டாம். இப்போ ஆயில் நல்லா சூடா இருக்குங்க. பாருங்க, முறுக்க சேர்த்தோன்னே மெதுவா அப்படியே பொரிஞ்சு மேல வருது. இந்த மாதிரி ஹீட்ல இருந்தாதான் நமக்கு ரொம்பவும் கலர் மாறாம கரெக்டா ஃப்ரை ஆகி வருங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு முறுக்கையும் சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு முறுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உடனே திருப்பி விடாம ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டுக்கலாம். முறுக்கை திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்குற அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான், ஆயிலோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. முறுக்கை வெளியே எடுத்துருவோம். பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது போலவே மீதி இருக்கிற முறுக்கையும் போட்டுக்கலாம். ரெண்டாவது போடும்போது ஒரு நாலு முறுக்கு ஒட்டுக்கா சேர்த்து போட்டுக்கிறேன். நல்லா ஆயிலோட சலசலப்பு அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இந்த மாதிரி முறுக்கு நீங்க போட்டுட்டு இருக்கும் போதே சைட்ல இந்த மாதிரி துணியில முறுக்க பிழிஞ்சு வச்சுட்டீங்கன்னா அடுத்தடுத்த ரவுண்ட் நீங்க போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. இப்போ இந்த முறுக்கும் நல்லா வெந்துருச்சு. நான் வெளியே எடுத்துறேன். அவ்வளவுதாங்க. மீதி இருந்த மாவுலையும் நான் முறுக்கு வந்து சுட்டி எடுத்துட்டேங்க. நம்ம எடுத்திருந்த மாவு அளவுக்கு எனக்கு முக்கால் கிலோ அளவுக்கு முறுக்கு வந்து கிடைச்சிருந்தது. பாருங்க, எவ்வளவு சூப்பரா நல்ல கிறிஸ்பியான தேங்காய் பால் முறுக்கு செம்ம டேஸ்டா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டீங்கன்னா டைம்க்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் இப்போ ஒரு முறுக்கு உடைச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு கிறிஸ்பியா இருக்குன்னு. அப்படியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. கண்டிப்பா இதே போல ஈஸியான இந்த தேங்காய் பால் முறுக்கை டேஸ்டா நீங்களும் இதே போல வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.